வணக்கம். மலைக்கோயில் வாசலில் கார்த்திகை தீபம் மின்னுதே, விளக்கேற்றும் வேளையில் ஆனந்த கானம் சொல்லுதே. முத்து முத்து சுடரே சுடரே கொடு வேண்டிடும் வரங்களையே, வண்ண வண்ண கதிரே கதிரே கொடு ஆயிரம் சுகங்களையே. முத்து முத்து சுடரே சுடரே கொடு வேண்டிடும் வரங்களே. முத்து மணி சுடர், முத்து மணி சுடரே வா, முல்லை மலர்ச்சரமே வா. இதெல்லாம் என்ன முத்து மணினா என்ன? The pearl experience, the dragon's pearl, வேறு ஒன்றுமே கிடையாது. முத்தாக மாறும் அம்மை, முத்து மாரி அம்மன். நம்மளுடைய மனோசக்தி ஒரு முத்தாக மாறி ஒளிரும். ஆதிசக்தியாக தெரியும், ஒரு முத்தாக தெரியும், மணிமுத்து. அந்த முத்து மறுபடியும் விரிஞ்சு அதுதான் எல்லாம்னு காட்டும். இது எல்லாமே வந்து அனுபவம் தான். இதை தான் வந்து பேர் வச்சாங்க, முத்துக்குமரன் முருகனுக்கு வச்சாங்க. அந்த முத்து வந்து முருகன் தான் அது. அல்லது முத்தாக மாறக்கூடிய சக்தி முத்து மாரி அம்மன். இவங்க என்ன நினச்சிட்டாங்க, மழை பெய்யுதுல்ல, முத்து முத்தாக மழை பெய்யுதுப்பா, எல்லாம் தன்னுடைய இந்த உலகியல் லெவலுக்கு ஏற்ற மாதிரியே பொருள் சொல்லுவாங்க. எதுவுமே இங்கே உலகியலே கிடையாது, எல்லாம் ஆன்மீகம் தான். ஆன்மீகம் உலகியல் மாதிரி தெரியுது. எல்லாம் ஆத்மாவுடைய அனுபவத்தை வச்சு தான் எல்லாத்தையும் பேர் வச்சாங்க. நீங்கள் நினைக்கிற எல்லாமே பேசிக்கலாகவே பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் தான். ஏன்னா ஒரு விஷயத்தை வேறொன்றாக நம்ம பார்க்குறோம், ஒளி உலகத்தை ஸ்தூல உலகமாக நம்ம பார்க்குறோம். இப்போ ஒளி உலகம்னா ஆன்மீகம் தான். ஸோ அது பேஸ் பண்ணி தான் எல்லாம் இருக்குது. எல்லா சித்தர்களும் அப்படி தான் பேசுனாங்க, அப்படி தான் பேர் வச்சாங்க. இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். கார்த்திகை தீப திருநாள். இந்த கார்த்திகை தீபம் ஆசான் துரியானந்தர் சொல்லுவார், கார் திகைக்கும் மாதம் கார்த்திகை மாதம்னு சொல்லுவார். இருள் வந்து திகைக்குமா, இப்போ ஒளி தோன்றக்கூடிய மாதம். இதுக்கான சயின்டிஃபிக் ரீசன்ஸ் நான் பேச போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபத்தன்று நாம் எந்தெந்த விதமான விளக்குகளை எப்படிப்பட்ட திரி கொண்டு எப்படிப்பட்ட எண்ணெயை போட்டு எந்த திக்கில் எரிய விட்டால், இதெல்லாம் நான் பேசுறதுக்கு நான் வரல. மறைக்கப்பட்ட அறிவியல் உண்மையான அறிவியல், அறிவுக்கு பொருந்தக்கூடிய உங்கள் விஷயம், நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்களை பற்றி பேச போகிறோம்.
எப்பயுமே குன்றின் மேலிட்ட விளக்கு போல தான் சொல்லுவாங்க. எப்பயுமே இந்த கார்த்திகை தீபம் குன்றின் மீது தான் ஏற்றுவாங்க. இந்த திருவிழா என்பது சங்க காலந்தொட்டு, இப்போ பழைய சங்கம் கடைச்சங்கம்னு பார்த்தீங்கனாலே அப்போ இடைச்சங்கம் இருந்திருக்கும், முதற் சங்கத்தில் இருந்திருக்கும். அருமீன் விழா, அருமீன் விழா, அருமீன், 6 மீன்கள், 6 விண்மீன்கள், 6 நட்சத்திரங்கள், கார்த்திகை நட்சத்திரங்கள், கிருத்திகை நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திர மண்டலம், இதற்கு விழா எடுத்தார்கள். அருமீன் விழா. அருமீனை விழா எடுத்து வழிபடும் நாள் கார்த்திகை தீபப் பெருநாள். முதல்ல பரணி தீபம் ஏற்றுவாங்க. பரணி மண்டலத்துக்கான தீபம் அது. இந்த பரணி யாரோட நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா சித்தர்களில் தலை சிறந்த போகரி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். பரணி தரணி ஆளும்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே பரணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆசான்கள், குருமார்கள் மிகச்சிறந்த ஆசான்களாக இருப்பார்கள். ஒரு விஷயத்தை அடுத்தவங்களுக்கு புரிய வைக்கிறதுல அவர்களுக்கு நிகர் அவர்கள்தான். சித்தர் கோட்டத்தில் ஆசான் அருணோதய சுவாமிகளும் பரணி நட்சத்திரம் தான். அப்போ அவர்கள் இயல்பாகவே வந்து ஒரு விஷயத்தை அடுத்தவங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்து காணப்படும். இயல்பான ஆசான்கள். ஒரு டீச்சராகவும் உச்சக்கட்டத்தில் இந்த பரணி நட்சத்திரம் பரிணமிக்கும், ஒரு ஆசானாகவும் பரிணமிக்கும். அடுத்தவங்களுக்கு விஷயத்தை புரிய வைக்கிறதுல வல்லவர்கள் இந்த பரணி நட்சத்திரம். விளக்க வைக்கும், விளங்க வைக்கும். அதில் போகருடைய நட்சத்திரன்றதுனால போகருடைய ஆன்மா தான் ஏற்கனவே சுப்பிரமணியராக பிறப்பெடுத்தது என்பதனால போகருக்கான பரணி நட்சத்திரத்தில் பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. ஏன்னா போகர் வேற, சுப்பிரமணியர் வேற கிடையாது. ஒரு யுகத்தில் நந்தியாக இருந்தார், அடுத்த யுகத்தை சுப்பிரமணியராக வராரு, அதுக்கு அடுத்த யுகத்தில் கிருஷ்ணராக வராரு, கடைசி யுகத்தில் போகராக வராரு. நடுவில் வந்து நபிமார்கள் ஒருத்தராக வந்திருக்கார். நபி ரூபமாய் வாழ்ந்துட்டேனேன்னு சொல்கிறார். அப்போ நபியாக வந்திருக்கிறார். ஸோ இந்த போகர் அவருடைய ஒளி உடம்பை போற்றும் பொருட்டு இந்த முதல்ல பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. அதுக்கப்புறம் கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் தான் இப்போ ஸ்பீச் ஆஃப் இந்த கான்டெக்ஸ்டுக்கான ஸ்பீச். ஸோ மலை உச்சியில் ஏற்றப்படுகிறது, கார்த்திகை விண்மீனில் ஏற்றப்படுகிறது. இதுக்கு என்ன பொருளாக இருக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா, பிளேடியஸ் கன்ஸ்டலேஷன்.
பிளேடியஸ் கன்ஸ்டலேஷன் அப்படின்னா கார்த்திகை அல்லது கிருத்திகை நட்சத்திர மண்டலம். அங்கிருந்து பல கோடி வருடங்களுக்கு முன்பு விண்ணுலக மனிதர்கள் எனப்படும் சித்தர்கள். இது நீங்கள் வந்து உருவமாக வந்தாங்களா, ஏரோப்ளேனில் வந்தாங்களா, ராக்கெட்டில் வந்தாங்களா, விமானங்களில் வந்தாங்களா? இந்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி முதல்ல அவங்க ஸ்தூலமாக வந்தாங்களான்றதே கேள்விக்குறி தான். இப்போ நான் பேசுறது இன்டர் டைமென்ஷனல் பீயிங்ஸ், வேறு டைமென்ஷன், வேறு பரிணாமத்தை சேர்ந்தவர்கள் தான் சித்தர்கள். அப்போ அவங்க ஸ்தூலமாக வந்திருந்தாலும் வந்திருக்கலாம், வரலனாலும் பிரச்சனை இல்லை. வந்தார்கள். எங்கிருந்து வந்தார்கள்? கார்த்திகை நட்சத்திர மண்டலத்திலிருந்து வந்தார்கள். பல கோடி வருடங்களுக்கு முன் வந்திருக்கிறார்கள். சரி, இந்த தரவுகள் யாருக்கிட்ட இருக்குது? உலகம் ஃபுல்லாக இருக்குது. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பூர்வ குடிகளிடத்தே இந்த தகவல் இருக்கிறது. நம்ம தமிழகத்தில் இது ஆதிக்குடின்றதுனால இன்னும் தெளிவாக டீட்டெயிலாக இருக்குது. எப்படி இருக்குது? கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு முருகன் வந்தான். அப்போ இந்த கார்த்திகை நட்சத்திர மண்டலத்திலிருந்து வந்த பெண்கள் நமக்கு கொடுத்த கொடை தான் இந்த முருகன். அதனால தான் அவனுக்கு கார்த்திகேஸ்வரன் என்ற ஒரு பெயர் உண்டு. கார்த்திகை ஈஸ்வரன் என்ற பெயர் முருகனுக்கு உண்டு. ஸோ இது எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது முருகன் கார்த்திகை மண்டலத்தின் அதிபதி, கார்த்திகை ஈஸ்வரன் என்ற பெயரை கொண்டவன் கார்த்திகேஸ்வரன். அவனது நினைவால் தான் இந்த கிருத்திகை நட்சத்திர தீப திருநாள், அருமீன் திருநாள் கொண்டாடப்படுகிறது, முருகனின் நினைவாகத்தான். திருவண்ணாமலையில் இது முருகனுடைய திருநாள் என்பதற்காக அன்று முழுக்க பார்த்தீங்கன்னா தேனும் தினைமாவும் தான் சாப்பிடுவாங்க. அந்த அந்த திருவண்ணாமலையோட பூர்வீக குடிகள் தேனும் தினைமாவும் தான் சாப்பிடுவாங்க முழுக்கவே. அதுக்கப்புறம் ஈவினிங்கில் அந்த குன்றின் உச்சியில் மகாதீபம் ஏற்றிய பிறகு உணவு உட்கொள்வார்கள். இது வந்து காலங்காலமாக வந்த பழக்கம் இது. இந்த திருவண்ணாமலை இமயமலையை விட பழையது. அக்கார்டிங் டு ஜியாலஜிக்கல் சயின்ஸ் இமயமலையோட பழசு, எரிமலையாக இருந்தது. ஸோ ஒரு காலத்தில் அதன் உச்சியில் நெருப்பு பிழம்பு தோன்றியிருக்க வேண்டும். ரெண்டாவது, பிளேடியஸ் கன்ஸ்டலேஷன் எனப்படும் கார்த்திகை நட்சத்திர கூட்டத்திலிருந்து அறிவுமிக்கவர்கள் எனப்படும் சித்தர்கள் வருகை புரிந்தார்கள். இந்த ரெக்கார்டு உலகம் ஃபுல்லாக இருக்குது. அவர்கள் வந்தது தமிழகம். அவர்கள் வந்த விமானங்கள் எப்பயுமே மலை உச்சியில் தான் இறங்கும். பல இடங்கள் இருக்குது இதுக்கான இந்த extra terrestrial sites for landing of the UFOs. அவர்களுடைய விமானங்கள் இறங்குவதற்கான இடங்கள் வந்து பல இடங்கள் இருக்குது. திருவண்ணாமலையும் இல்லை இறங்கி இருக்கலாம். ஸோ ஒரு குன்றின் மீது வந்து இறங்குது. அங்கிருந்து அவர்கள் இறங்கி வந்து நம் மக்களிடையே கலந்து நம் மக்களுக்கு ஞானத்தை போதித்தார்கள். ஒளி உடம்பு ரகசியங்களை அவர்கள் தான் போதிக்கிறாங்க. விண்ணுலக தேவர்கள் தான் ஒளி உலக ரகசியங்களை நமக்கு போதிக்கிறார்கள். These interdimensional beings have shared their knowledge of body of light with us before eons and eons of years ago. அப்படி வந்தவர் தான் ஆதிசிவன். அதுக்கப்புறம் அவரோட பையன். இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு குழுவே வருது. விண்ணுலக மாந்தர் குழு அல்லது விண்ணுலக சித்தர் குழு என்று அவர்களுக்கு பெயர். ஸோ அவர்கள் கொடுத்துட்டு போன விஷயத்தை தான் நாம் இன்றைக்கி வந்து ஞானம்ன்ற பேரில் நாம் நமக்கு ஏற்ற மாதிரி அதை வளர்த்தெடுத்து நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அவர்களுக்கு மரணம் கிடையாது, மரணத்தை வென்றவர்கள். அவர்கள் இந்த உலகின் ரகசியங்களை, இந்த மாய உலகின் ரகசியங்களை நமக்கு போதித்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அவர்கள் வருகையின் நினைவாக நாம் கொண்டாடும் இந்த பூர்வ தமிழ் குடிகள் கொண்டாடும் ஒரு விழா தான் அருமீன் நாள், அருமீன் விழா. So we celebrate this as a thanksgiving for our Pleiadian sages from the Pleiades constellation who have landed here to give us the ultimate wisdom before millions and millions of years. ஏன்னா மாந்தர்கள் இந்த பூமியில் பல மில்லியன் வருடங்களுக்கு முன்பேயே தோன்றிவிட்டார்கள். இந்த குரங்குலேருந்து மனுஷன் வந்தான்றது ஒரு அபத்தமான பரிதாபத்திற்குரிய ஒரு கான்செப்ட் ஆயிடுச்சு. இப்போ எல்லாமே விஷயம் வெளியே வர ஆரம்பிச்சு, சுமேரியன் ரெக்கார்ட்ஸு. அப்போ விண்ணுலக தேவர்கள் பூமிக்கு வந்தாங்க 100% ஃபேக்ட் அக்கார்டிங் டு ஹிஸ்ட்ரி. விண்ணுலக தேவர்கள் பூமிக்கு வந்திருக்கிறாங்க. 4,73,000 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறாங்க. அதாவது மினிமம் ரெக்கார்ட்ஸ், அதுக்கு முன்னாடி வந்திருக்காங்க, பட் இது மினிமம் ரெக்கார்டு ஆதி சிவனாரின் காலகட்டம். ரெண்டாவது, மனிதர்கள் முதன் முதலில் தோன்றியது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான், பல்லாவரம் பக்கத்தில். அதுவும் ப்ரூவ் ஆகிடுச்சு. இவங்க ஆஃப்ரிக்கா ஆஃப்ரிக்கான்னு கத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பல்லாவரம் பக்கத்தில் கிடைச்ச ஆர்ட் ஃபேக்ட்ஸ்லாம் பார்க்கும்பொழுது, இந்த கல் கருவிகள்லாம் பார்க்கும்பொழுது அப்படியெல்லாம் மூடிட்டு போக வேண்டியதாகிடுச்சு. ஏன்னா இவங்க ஆஃப்ரிக்காவில் ட்ரேஸ் பண்ண வருடங்களை விட பல லட்சம் வருடங்கள் பழமையாக பல்லாவரத்தில் கிடைக்குது.
ஸோ அதுவும் அவுடேட்டட், ஆப்பிரிக்காவிலேருந்து மனிதர்கள் வந்தாங்கன்றது. இன்னும் வந்து பெர்னாட் ஷாலாம் சொல்லுவார். அவர் வந்து ஸ்ரீலங்கா விசிட் பண்ணார். பெர்னாட் ஷா ஸ்ரீலங்கா வரும்போது அவர் பார்த்து சொல்லும்போது, இந்த ஸ்ரீலங்கா தென்னகம் இந்த இடத்துல இருக்கிற மனிதர்கள்லாம் வந்து ஒரிஜினலாக தெரிகிறாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க முக அமைப்பு. ஸோ இதுதான் ஒரிஜினல், இங்கேருந்து தான் பல ஜெராக்ஸ் காப்பி போயிருக்கணும், மனித பிரதிகள் போயிருக்கணும் அப்படின்னு அவர் சொன்னார். இது என்ன குறிப்பு? இங்கேருந்து இது ஒவ்வொரு முகமும் ஒரிஜினலாக தெரியுதுன்றது என்ன குறிப்புனா, நீங்கள் வெள்ளைக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா, ஏன் இப்போ நம்ம வடநாட்டிலே பார்த்தீங்கன்னா கூட எல்லாம் ஒரே மாதிரி இருப்போம், முகம்லாம் ஒரே மாதிரி இருக்கும், அமைப்பு ஒரே மாதிரி இருக்கும். தமிழ்நாட்டிலையும் இந்த வட இலங்கையிலையும் மட்டும்தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான முக அமைப்பு இருக்குது. Variety that proves that that is the original. அதுதான் அங்கே தான் அந்த மனித உற்பத்தி வேற்றுலக வாசிகளால் ஏற்பட்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய ஆதி மனித உருவங்களை வைத்து அவர்கள் ஆராய்ச்சி செய்து முதல் மனிதனை, ஆதாமு என்ற முதல் மனிதனை உருவாக்கின களம் கார்டன் ஆஃப் ஈடன் என்பது குமரிக்கண்டம் எனப்படும் தென் தமிழகம் தான். இதுக்கான ப்ரூஃப் எல்லாருமே நம்ம சொல்லலைங்க, எல்லாம் மற்றவங்க சொல்கிறதான் நம்ம சொல்கிறோம். நம்ம புதுசாக வந்து கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே அந்த மாதிரி வரட்டு ஆள் கிடையாது. நாம் வந்து இந்த அலெக்ஸ் கொலியர் மாதிரி மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர் கண்டுபிடித்த விஷயத்தை வழிமொழிகிறோம், அவ்வளோதான். அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க, எப்பா இங்கே தமிழ்நாட்டில் தான் எல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு. சுமேரியர்களே இங்கேருந்து தான் போயிருக்காங்க. கடற்கோள் வந்து போச்சு, இங்கேருந்து போனவங்க தான் சுமேரியாவை இது பண்ணியிருக்காங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏங்க அப்படி அவ்வளோ எதுங்க? இப்போ வடநாட்டில் முதல் மனு வைவஸ்வத மனுன்னு இருக்கார்ல, அவர் எங்கேருந்து தப்பி போயிடுச்சு வந்தார்? முதல் மனுன்றார்ல, அங்கேருந்து தானே மனிதகுல உற்பத்தி வருது. அவர் எங்கேருந்து தப்பி போயிடுச்சு வந்தார்? அதான் ராமனுடைய முன்னோடி எங்கேருந்து வந்தார்? திராவிட நாட்டிலேருந்து தப்பிச்சு வர்றார், கடல் கோள்னால தப்பிச்சு வர்றார். அப்போ ராமன் யார்? ராமனுடைய முன்னோர்கள், அது இக்ஷ்வாகு வம்ச முன்னோர்கள் தென்னகத்திலேருந்து கடற்கோள்னால தப்பிச்சு வந்திருக்கிறாங்கன்னா அப்போ ராமன் யாருங்க? இதுக்கு மேலே ஒரு விளக்கமா? நாம் என்ன ராமரை வந்து ஆரியர் அப்படின்றோம். அதாவது அபத்தத்திலையும் அபத்தம், முட்டாள்தனம் இது. அதாவது ஆரியன் கான்கொஸ்ட்ன்றதே வந்து கேள்விக்குரிய விஷயம்தான். ஆரியர்களோட காலகட்டம் இப்போ இவர் நம்ம அலெக்சாண்டர் படையெடுத்தார்ல, அதை தான் அவங்க மிகைப்படுத்தி சொல்கிறாங்களோன்னு ஒரு கேள்வி இருக்குது. அவங்கள தான் ஆரியர்கள் மிகைப்படுத்தி. ஏன்னா ஆரியன்றது தமிழ் வார்த்தை, உயர்ந்தவன், உயர்குடி, ஆரியன் தமிழ் வார்த்தை. வடநாட்டிலாம் போனீங்கன்னா ஆரியன்னா TDH, tall, dark and handsome. அந்த டார்க் எங்கேருந்து வந்தது? உயரமான, கருத்த, ஒரு ஆண்மையான ஹேண்ட்ஸம் உருவம்னு சொல்கிறாங்க ஆரியனை. இப்போ ஆரியன் யாரை குறிக்குது?
அதை விடுங்க. தேவநாகரி ஸ்கிரிப்டு, ஆரியரோட ஸ்கிரிப்ட்னு சொல்கிறீங்க, அதுக்கு பேர் என்ன? தேவ நாகரி. அப்போ நாகர்கள் தான் தேவர்களா? ஆமாம், நீங்கள் யாரை தேவர்கள்ன்றீங்களோ அவங்க நாகர்கள் தான். அப்போ நாகர்கள் யார்? அறவாடு, அரவம், தமிழ் தான். இதெல்லாம் சொல்கிறதுக்கு இப்போ ஒரு ஆள் தேவைப்படுது. அதாவது முழு பூசணிக்காய சோத்தில் மறைச்சிட்டு அதை லேசாக அந்த சோத்தில் அப்படி விளக்கி காட்டுறதுக்கு ஒரு ஆள். எந்த அளவுக்கு நாம் அறியாமையில் மூழ்கியிருக்கோம் பாருங்கள். நம்ம வேதங்கள்ங்க, நம்ம வேதங்கள் இருக்கு வேதம், அசுர வேதம், யாம வேதம், அதர்வான வேதம். அது வந்து ரிக் வேதா, யஜுர் வேதா, சாம வேதா, அதர்வான வேதா. சரி, வடமொழி உருவாக்குனது யார்? வடமாம் பாஷையை உருவாக்கிய சிவாச்சாரியர்கள் தானே உருவாக்குனாங்க. கோட் லாங்குவேஜ் இருக்கணுன்றதுக்காக வடமாம் பாஷை தானே உருவாக்கினார்கள். பாகத மொழியிலேருந்து வட பாஷை உருவாக்குறோம். வடம்னா திருப்பு மொழி, சீக்ரெட்டாக இருக்கணுன்றதுக்காக வடமொழி உருவாக்குறாங்க. எல்லாத்தையும் நாம தான் உருவாக்கியிருக்கோம். இப்போ ஏதேதோ காரணங்களால் நாமளே குழம்பி போய் இதான் நம்ம நிலைமை. ஸோ விஷயம் என்னன்னா, இந்த கார்த்திகை தீபம் தமிழர்களின் திருநாள். நமக்கு ஞானத்தை கொண்டு வந்த வேற்று கிரக வாசிகளை, அழிவிலா சித்தர்களை, குறிப்பாக கார்த்திகை மண்டலத்திலிருந்து வந்த முருகனை போற்றி புகழும் பெருநாள். இப்போ கார்த்திகை சுற்றுவாங்க தெரியுமா? அந்த இது கார்த்தி சுற்றுவோம், அது என்ன குறியீடு அது தெரியுங்களா? சூரியன், சந்திரன், அக்னி எனப்படும் நட்சத்திரம். சூரியன், சந்திரன், அக்னி எனப்படும் நட்சத்திரம். அது எந்த நட்சத்திரம் யோசிக்குமா? அக்னின்னு சொல்கிறாங்க, அது நட்சத்திரம்னு சொல்கிறாங்க. எந்த நட்சத்திரம் அது? துருவ நட்சத்திரம். இப்போ சூரியனை மையமாக வச்சு பூமி சுற்றுதுன்னு சொல்கிறான். ஆனால் இப்போ அதே வெள்ளைக்காரன் சீக்கிரட்டாக என்ன சொல்கிறான்? இல்லை சார், அது ஒரு 500 வருஷமாக நாங்கள் உங்ககிட்ட போய் சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலாக வந்து பூமி வந்து வட்டமாக நடுவில் மேரு தான் வச்சுட்டு நிற்குது, சென்ட்ரல் ஆக்சிஸில் மேரு இருக்குது, சூரியனும் சந்திரனும் சும்மா நம்மளை சுற்றி வந்துட்டு இருக்குது, அதுதான் உண்மையான ஃபேக்ட் அப்படின்றான். அவன் வந்து இது மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்றான். சரி, அதை வச்சு நம்ம பார்த்தோன்னா, நம்ம உடம்பு வச்சு பார்த்தோன்னா கரெக்டாக தான் இருக்குது. நடு பகுதி மேரு, சென்ட்ரல் ஆக்சிஸ், சூரியன் சந்திரன் சுழலுது, நாடிகள் சுழலிட்டு இருக்குது. இதில் த போலார் ஸ்டார் எது இங்கே இருக்குது? உச்சி துருவ நட்சத்திரம். அவன் சொல்கிற பிரகாரம் பார்த்தா பிண்டம் கரெக்டாக இருக்குது. இந்த பிண்டம் தான் அண்டமாக பார்த்தோன்னா அவன் சொல்கிறது தான் உண்மையாக இருக்கணும். வேறு மாதிரி இருக்குது, அது உண்மையாக போய் அது நமக்கு தேவையில்லை, பெரிய கான்ட்ரவர்சி ஆகிடும்.
போலார் ஸ்டார்னு சொல்லப்படுற துருவ நட்சத்திரம், அதை மையமாக வச்சு எப்படி இந்த அண்டமே சுற்றும் போது பார்த்தீங்கன்னா எல்லா நட்சத்திரம் பொறி பறக்கும், கர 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 பார்க்கும்போது அண்டம் சுற்றுறது அப்படியே தெரியுங்க உங்களுக்கு. நீங்கள் சுற்றி பார்த்துருங்க, சின்ன வயசுலாலாம் செய்ய மாட்டீங்க, சுற்றி பார்க்கும்போது தெரியும் உங்களை சுற்றி அப்படியே அண்டமே சுழலும். அப்போ நட்சத்திரம் எனப்படும் நான் என்ற துருவ நட்சத்திரமாகிய அல்லது அகஸ்தியர் எனப்படும் குரு முனியாகிய அல்லது நான் எனப்படும் பிரக்ஞை எப்படி சகசிராரத்தின் நடுவில் மணியாக ஒளிகிறதோ அதுபோல உங்களின் நான் தான் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்ச சுழற்சிக்கு காரணமாகவும் அடிநாதமாகவும் சென்ட்ரல் ஆக்சிஸ் எனப்படும் நட்ட நடுவாகவும் உங்களின் நான் தான் விளங்குகிறது. உங்களை நானை வச்சு தான் ஒட்டுமொத்த இயக்கமும் நடக்குதுன்றத நாம் சூட்சமாக புரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த கார்த்திகை சுற்றுறாங்க. அங்கே நீங்கள் தான் துருவ நட்சத்திரம், உங்களை சுற்றி தான் எல்லா அண்டங்களும் சுழலுது. இப்படி தான் சித்தர்கள் ஒவ்வொரு திருவிழாக்களையும் வடிவமைச்சாங்க. நாம் வந்து எது எதுக்கோ எது எதுக்கோ கொண்டாடிட்டு அந்த சாராம்சத்தை கைவிட்டுட்டோம். ஸோ இதுதான் இந்த கார்த்திகை தீபத் திருநாளின் ரகசியம். அதுதான் குன்றின் மேலிட்ட விளக்கு. இந்த அரு நட்சத்திர மார்க் வந்து சிந்து சமவெளியில் காண கிடைக்குது. இப்போ சிந்து சமவெளியிலேருந்தே அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய பாரம்பரியமாக இருக்குது. இது போல் இந்த சப்தரிஷிஸ்ன்னு சொல்கிற சப்தரிஷி மண்டலம் வந்து அந்த துருவ நட்சத்திரத்தை சுற்றிட்டு இருக்கும், எப்பயுமே சுற்றி வரும் சப்தரிஷி மண்டலம். சப்தரிஷிகளுடைய சிலைகளும் உருவங்களும் நமக்கு இதிலே கிடைக்குது. எங்கள் இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் சிந்து சமவெளி நாகரிகத்தில் கிடைக்குது. சரி, நம்ம தமிழில் அதுக்கு உங்களுக்கு என்ன பேர்? ஏழு முனி தான். ஏழு முனி கிராமத்து கிராமத்துக்கு இல்லை, ஏழு முனி. அந்த முனி தான், வேறு யார்? ஏழு முனிகள் தான் சப்தரிஷிகள். வேறு தமிழ் தான், வேதங்களுக்கும் வேறு தமிழ் தான். இது இவ்வளோ காலம் மறைஞ்சிருந்தது, இப்போ வெளியே வருது. சரி, இன்னொரு பதிவில் பார்ப்போம். இப்போ அந்த கன்ஸ்டலேஷன்ஸ், அந்த கார்த்திகை நட்சத்திர கூட்டம், இந்த விஷயங்கள் கொஞ்சம் கிளிப்பிங்ஸில் பாருங்கள். நன்றி, வணக்கம்.